மத்திய கிழக்குல அதிகரித்து வரக்கூடிய மோதல்கள் காரணமா உலகளாவிய விமான சேவைகள் சரிவடையக்கூடும் அப்படின்னு சொல்லி ஆஸ்திரேலிய பயணிகளுக்கு அவசர எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. அமெரிக்க தாக்குதல்களை தொடர்ந்து உலகம் முழுவதும் பாத்தீங்கன்னா பல விமானங்கள் இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்துல இந்த நிலைமை எதிர்காலத்துல மோசமடையக்கூடும் அப்படின்னு சொல்லி அரசாங்கம் கூறியிருக்கு. இதற்கிடையில ஆஸ்திரேலியர்களை ஐரோப்பாவிற்கு அழைத்து செல்லக்கூடிய விமானத்தை பிரிட்டிஷ் ஏர்வேஸ் ரத்து செய்ததனால ஏராளமான பயணிகள் துபாயில சிக்கி தவிக்கின்றனர். அதனால விமான பயணம் பயண திட்டங்களுக்கு பெரும் ஆபத்து இருப்பதா ஸ்மார்ட் டிராவலர் வலைத்தளம் மூலம் அரசாங்கம் அறிவித்திருக்கு. அதே நேரத்துல அனைத்து விமான நிறுவனங்களும் தொடர்ந்து தங்கள் வழித்தடங்களை மாற்றனால அவசர கால சூழ்நிலைகளில் பயணிகளினுடைய பாதுகாப்பிற்கு பெரும் அச்சுறுத்தல் உள்ளது என்றும் அது கூறுகிறது. ஈரான் மற்றும் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஆஸ்திரேலியர்களை மீண்டும் அழைத்து வர்றதுக்கு அரசாங்கம் இப்பொழுது பெரும் முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. மேலும் எச்சரிக்கைகள் இருந்த போதிலுமே பயணிக்கும் பயணிகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்படாது என்று அந்த அறிக்கைகள் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த விமான எச்சரிக்கைகள் பொதுமக்களுக்கு தெரிவிக்க புதுப்பிக்கப்படும் அப்படின்னு சொல்லி அரசாங்கம் கூறியிருக்கு.